பெருகணும், வாழையடி வாழையா செழிக்கணும், நம்முடைய வாழ்க்கை வாழையடி வாழையா செழிக்கணும் அப்படின்னு அத்தனை நம்முடைய அத்தனை கோரிக்கைகளையும் நம்முடைய மாரியம்மனுடைய பாதத்தில் வைக்க போகிறோம் இன்னைக்கு தேதியில். இன்னும் விசேஷம் அப்படின்னா ஆடியுடைய கடைசி வெள்ளி, அதை தொடர்ந்து இன்னைக்கு வரலட்சுமி பூஜை, ரொம்ப முக்கியமான பூஜை. பல வீடுகள் நடக்கும், எங்கள் வீட்டில் இன்னும் சிறப்பாக நடக்கும் வரலட்சுமி பூஜை. அம்பாளை வரலட்சுமி அம்மனை, மகாலட்சுமியுடைய சுரூபம் தான் வரலட்சுமி அம்மன். வரலட்சுமி அம்மனை மனதார பிரார்த்தனை பண்ணி வீட்டில் வச்சு வர்ற சுமங்கலிகளுக்கு வெத்தலை பாக்கு பழம் இதெல்லாம் வச்சு கொடுத்து நித்திய சுமங்கலியா இருக்கணும் அப்படின்னு இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி, துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி மூணு பேரையும் மனதார பிரார்த்தனை பண்றோம். அதுதான் அந்த வரலட்சுமியுடைய சிறப்பு. இன்னைக்கு இந்த வரலட்சுமி அம்மன் குத்துவிளக்குடைய சாராம்சம் என்ன அப்படின்னா, செந்தாமரையில ரெண்டு யானைகளுக்கு நடுவுல அம்பாள் அமர்ந்திருக்கா, மகாலட்சுமி அமர்ந்திருக்கா. அதுதான் குத்துவிளக்கு. குத்துவிளக்குடைய சாராம்சமே அதுதான். செந்தாமரையில நான் சொல்ற உருவத்தை அப்படியே மனதார.